ஓம் சாந்தி. ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்றைக்கி அப்பா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, ஒவ்வொருவருடைய நா நாடியையும் பார்த்து முதல்ல வந்துட்டு அவங்களுக்கு ஞானம் சொல்லணும். அதாவது ஃபஸ்ட்டு அப்பாவோட அறிமுகத்தை கொடுத்து நிச்சய புத்தி வரணும் அவங்களுக்கு. நாம் எல்லாருமே ஆத்மா, ஆத்மாக்களின் தந்தை பரமாத்மா. இதை அவங்களுக்கு புரிஞ்சிட்டுனாங்களாவே, அந்த அன்பு அப்பா மேலே வந்துச்சுனாவே, சொல்கிறது அப்பா, பேசுகிறது அப்பான்னு தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் அடுத்த விஷயங்களை சொல்லி நம்ம புரிய வச்சுட்டு முரளி படிக்க சொன்னோம்னா அவங்க ஈஸியாக வந்துட்டு ஞானத்தை எடுத்துகிட்டு புரிஞ்சுட்டு புருஷோத்தம் செய்ய அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதை விட்டுட்டு நம்ம நிச்சய புத்தி இல்லாமல் எல்லாத்த பற்றியுமே கூறினாலுமே அவங்க மனசில் பதியறது பதியுமா பதியாதாங்கிறது டவுட்டு தான். இதனால நான் நமக்கும் டைம் வேஸ்ட்டு, அவங்களுக்கும் டைம் வேஸ்ட்டு. அப்போது நம்ம ஃபஸ்ட்டு ஆத்மா உணர்வில் இருந்து அப்பாவோட அறிமுகத்தை அவங்களுக்கு கொடுக்கும் பொழுது ரெண்டு பேருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி: எந்த ஒரு முக்கியமான புருஷார்த்தம், அதாவது முயற்சி, ஸ்காலர்ஷிப் பெறுவதற்கான அதிகாரத்தை பெற்றுத்தரும்? பதில்: உள்முகமாக இருக்கும் தன்மை. எப்போவுமே நம்ம உள்முகமாக இருக்கணும். மற்றவங்க யார் என்ன பண்ணுறாங்கன்னு யோசிக்கும் பொழுது தான் நமக்கு வந்துட்டு கோபம், பற்று, இந்த விகாரத்தன்மை இதெல்லாமே வர்றதுக்கு காரணம். அப்போ நான் ஒரு ஆத்மா, நான் என்ன திங்க் பண்ணுறேன், நான் என்ன யோசிக்கிறேன், அப்பாவோட நினைவில் நான் இருக்கேனா, எவ்வளோ நேரம் இருக்கேன் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம்னாலே நமக்கு வந்துட்டு எந்த ஒரு தேக அபிமானத்தில் நம்ம போக மாட்டோம். அப்போ ஆத்மா அபிமானத்தில் இருக்கும் பொழுது நமக்கு வந்துட்டு நம்மளுடைய நடத்தை மிகவும் ராயலாக இருக்கும். அப்போ கம்மியாக பேசுவோம். அவங்க எப்போவுமே கோ கம்மியாக தான் பேசுவாங்க. ஏன்னா யோகா பலத்து மூலியமாகவே நம்ம ஞானத்தை கொடுக்கும் பொழுது அவங்களுக்கு ஒரு பயங்கர ஈர்ப்பு வந்துடும் இல்லையா? அப்போ அதிகமாக பேச தேவையில்லை. ரொம்ப சேவை செய்யணும் அப்படிங்கிறதுல தான் ஆர்வம் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பாபா குழந்தைகளுக்கு அவங்க ரொம்பலாம் ஞானத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. இறைவன் நினைவிலிருந்து சேவை பண்ணுவாங்க. அது மற்றவங்களுக்கு ஈர்ப்பை ஏற்படுத்தும். ஆட்டோமேட்டிக்காக அவங்க சீக்கிரம் வந்துட்டு அப்பா ஞானத்தை புரிஞ்சுக்குவாங்க. அப்போது நமக்கு அதிகப்படியான பிரஜைகளையும் வாரிசுகளையும் உருவாக்கிடுவோம். இதுதான் ஸ்காலர்ஷிப், எக்ஸ்ட்ரா ஸ்காலர்ஷிப். இதுதான் வந்துட்டு நமக்கு இந்த முயற்சி தான் நமக்கு வாங்கி தரும்.
அதாவது அப்பா சொல்கிறாங்க, சத்யுகத்துலேயும் திரேதாயுகத்துலேயும் பக்தி இருக்கிறது இல்லை, துவாபர கலியுகத்தில் தான் பக்தியே ஆரம்பமாகுது. அப்போ பக்தி ஆரம்பமானதும் எங்கும் நிறைந்தவர் சர்வ வியாபி இப்படின்லாம் சொல்லி நிறைய நிந்தனை பண்ணிட்டோம். அப்போ இந்த துர்கதி முடியிற நேரத்தில் தான் வந்துட்டு அப்பா வந்து அறிமுகத்தை தராரு. அப்போ யாருக்கெல்லாம் பூஜை செய்தோம், அவங்க என்னென்னலாம் பண்ணாங்க, ஏன் அவங்களுக்கு பூஜை செய்கிறோம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம தான் எல்லாருக்கும் புரிய வைக்கணும். அப்பா நமக்கு சொல்கிறாங்க, நம்ம புரிய வைக்கிறோம். அப்போ அப்பா கேட்குறாங்க, உங்களுக்கே இந்த குஷி இல்லை, போதை இல்லை, உங்களுக்கே அதை பற்றி தெரியலேனா நீங்கள் எப்படி மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியும்? அப்போ வந்துட்டு யோகத்தில் இருந்தீங்கன்னா தானே உங்களுடைய பாவ விநாசமாகும்.
தெய்வீக குணங்கள் தாரணையாகும். அப்போ தானே நீங்கள் மற்றவங்களுக்கு புரிய வைக்க முடியும். அப்போ சில குழந்தைகள் டெய்லி முரளி படிக்கிறாங்க, ஞானத்தை தாரணை செய்கிறாங்க, மற்றவங்களுக்கும் சொல்கிறாங்க. ஆனால் தேக அபிமானம் வந்துடுது. ஏன் தேக அபிமானம் வருது? யோகம் இல்லை. அப்போ இவங்களும் தேக அபிமானத்தில் போய் மற்றவங்களுக்கு தொல்லை கொடுக்கறனால அப்பாவை வெளிப்படுத்துறது இல்லை. அப்போ எப்படி மற்றவங்க இந்த ஞானத்தை எடுப்பாங்க? அப்பாவுடைய அறிமுகத்தை எப்படி நாம் கொடுக்க முடியும்? அப்போது நல்லா ஞானம் சொல்லிட்டாலே வந்துட்டு ஞானமுடைய ஆத்மான்னு பெருமிதம் பட்டுக்கிறாங்களாம். யோகம் இல்லாமல் எதுவுமே வந்துட்டு யோகம் வந்துட்டு நீங்கள் குறைவாக தான் பண்ணுறீங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக சொல்கிறது பார்த்திங்கன்னா யோகத்தை பற்றி தான் சொல்கிறாங்க. ஸோ நான் வந்துட்டு டெய்லி முரளி படிக்கிறேன், மற்றவங்களுக்கு சேவை செய்கிறேன் அப்படின்ட்டு கூட எப்படின்னா சேவை அப்படிங்கிற பேரில் பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அந்த யோகா அம்பு அம்பு போய் தைச்சிச்சா அப்படின்னு பார்த்தா யோகம் யோகத்தின் கூர்மை இருந்தால் தான் அம்பு போய் தைக்கும். அப்போது வளவளன்னு பேசுறதுனால எந்த யூஸுமே இல்லை. அப்போது நல்ல புத்திசாலி குழந்தைகள் என்ன நினச்சிக்கிறாங்களாம், நான் வந்துட்டு நூறு பர்சன்டேஜ் வந்துட்டு பாபாவை நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்களாம். அப்போ நம்ம நூறு பர்சன்டேஜ் நினைக்கிறோம் பாருங்க. அப்போ பாபா சொல்கிறாங்க, ரெண்டு பர்சன்டேஜ் தான் நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ யோசிச்சு பாருங்கள், நம்ம நூறு பர்சன்டேஜ்னால் எந்த அளவுக்கு நினச்சிருப்போம், அதுவே ரெண்டு பர்சன்டேஜ்னால் பாபாவுடைய கணக்கில் நூறு பர்சன்டேஜ்னால் நம்ம எந்த அளவுக்கு நினைவில் இருக்கணும், யோகம் பண்ணணும், நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அப்போ சில குழந்தைங்க சொல்கிறாங்களா, நான் சாப்பிடும் பொழுது நினைக்கிறேன் டக்குன்னு மறந்துடுறேன், குளிக்கிறப்ப நினைக்கிறேன் டக்குன்னு மறந்துடுறேன் அப்படிங்கிறாங்களாம். இப்போ நீங்கள் எந்த எ அப்போது நீங்கள் எந்த அளவுக்கு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தானே பதவியும் வரும். யோகமும் ஞானமும் சரியாக இருக்குன்னு குழந்தைங்க நினைக்கிறாங்களாம். யோகத்தில் நிறைய உழைப்பு தேவை, நிறைய முயற்சி செய்யணும். அதுக்கப்புறம் உங்களோட அனுபவத்தை கூறுங்க. யார் என்ன வேலை செஞ்சாலும் சரி, என்னோட நினைவில் வேலை செய்யுங்க, பிரிய தர்சனியாகி பிரிய தரிசன நினைவு செய்யுங்க அப்படிங்கிறாங்க அப்பா. ஸோ எந்த அளவுக்கு இறைவனுடைய நினைவில் இருக்கோமோ, அப்பாவுடைய நினைவில் இருக்கோமோ, அந்த அளவுக்கு விகர்மம் விநாசமாகும். நமக்கும் நல்லது நடக்கும், மற்றவங்களுக்கும் நல்லது நடக்கும். இதுதான் வந்துட்டு ரிசல்ட்டு. நம்ம வந்துட்டு அதிகமாக பேசுகிறனால வந்துட்டு எந்த யூஸுமே இல்லை. அப்போது மற்றவங்களுக்கு சொல்லும் பொழுது அப்பாவுடைய அறிமுகத்தை சொல்லணும். அதை தாண்டி அவங்களுக்கு நம்பிக்கை வந்துருச்சுன்னா மற்ற விஷயங்களை கூறிட்டு டெய்லி முரளி படிக்க சொல்லலாம். அப்பாவோட அறிமுகத்தே கூறாமல் வந்துட்டு நம்ம மற்ற விஷயங்களை பற்றி பேசுகிறோன்னா அது டைம் வேஸ்ட், அவங்களுக்கு கண்டிப்பாக புத்தியில் பதியாது. அப்போ வந்துட்டு அன்பு இருந்துச்சுன்னா நம்ம ஸ்ரீமத் படி மட்டும்தான் நடப்போம் இல்லையா? அப்பா என்னெல்லாம் சொல்கிறாரோ அதை அப்படியே கேட்போம். பிரஜைகளும் நிறைய உருவாக வேண்டியிருக்கு. பிரஜைகளாக நம்ம போயிடக்கூடாது. நம்மளுடைய இலக்கு வந்துட்டு லட்சுமி நாராயணன், அதுக்கு உழைப்பு வேணும் இல்லையா? அப்போது அப்பாவை வந்துட்டு ஒரு டைம் நினைவு பண்ணிட்டாலே போதும், சொர்க்கத்துக்கு வந்துடுவாங்க தான். அப்போ அதனால என்ன தண்டனை வாங்கணும், பிறகு பதவியும் குறைஞ்சிடும். அப்போது யாரெல்லாம் சேவை செய்கிறாங்களோ எலும்பு தேவை செய்ய செய்யுங்க, சேவை செய்யுங்க அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. சேவை செய்கிறவங்களுக்கு தான் வந்துட்டு பதவி அதிகமாக இருக்கும்.
அதே விஷயத்தில் சேவை செய்கிறேங்கிற பேரில் தேக அபிமானத்தில் போய் பிரச்சனைகள் பண்ணிட்டு வளவளன்னு பேசிட்டும் இருக்கக்கூடாது. சேவை செய்யணும், யோகமும் வேண்டும். ஸோ ஈஸியாக பாஸ் ஆகணும் அப்படின்னா இது ரொம்ப பெரிய எக்ஸாம் இல்லையா? அப்போ ஸ்காலர்ஷிப் பெறணும். உள்முகமாக இருந்து அப்பாவை நினச்சிட்டே இருந்து எட்டு நூற்றி எட்டு பதினாறாயிரம் இந்த மாலையில் வந்துட்டு வந்துடணும். அந்த அளவுக்கு உள்முகமாக இருந்து முயற்சி செய்யணும், ஸ்காலர்ஷிப் பெறணும்.
அப்போ பாக்கிய அப்போ பாக்கியத்தில் இருந்தால் நடக்கட்டும் அப்படின்னு நிறைய குழந்தைங்க நினைக்கிறாங்களாம். இது வந்துட்டு லட்சியமே இல்லாமல் இருக்காங்க நிறைய பேர். அப்போ வந்துட்டு சார்ட்டு வைங்க, கண்டிப்பாக சார்ட் வைக்கணும். நாம் வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஞானமும் இங்கேயே தான் இருக்கும், ஞானமும் முறிவடைய போகுது. இந்த சின்ன ஆத்மாக்குள்ளே எவ்வளோ ரகசியம் இருக்குது. இதெல்லாம் உள்ளுக்குள்ளே அசை போட்டுட்டு இருந்தோம்னா எவ்வளோ குஷி குஷியாக இருக்கும். ஒரு சின்ன ஆத்மாவில் இவ்வளோ பதிவு இருக்கா? இது கூட இயற்கை தானே, இறைவனுடைய இயற்கைன்னு கூட கூற முடியாது. அவ்வளோ அதிசயமான நாடகம் இது. அப்பாவுக்கு கூட இதில் பார்ட் இருக்குது, அதனுடைய பார்ட் படி தான் அவரே நடிக்கிறாரு. அழகான முரளி கொடுத்த பாப்தாதாவுக்கு காலை வணக்கம். ஓம் சாந்தி.